மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil பொது வேட்பாளர் தொடர்பில் எதிர்ப்பை பதிவிட்ட சுமந்திரன்.
வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் tamil தரப்பில் பொது வேட்பாளரை நிறுத்தியுள்ளமை முட்டாள்தனமான முடிவு என tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளரை நிறுத்தப்பட்டுள்ளதை ஏற்க முடியாது. இது முட்டாள்தனமான முடிவு. தமிழர் பிரச்சினையை பலவீனப்படுத்தும் செயலே இது. தமிழர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஒரு செய்தியை வெளிப்படுத்துவதற்கான தேர்தல் இதுவல்ல, மாறாக சுயநிர்ணய உரிமைக்கான வாக்கெடுப்பும் அல்ல என அவர் தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அண்மையில் தொலைக்காட்சி நேர்காணலிலும் இது பற்றி சுமந்திரன் எம்பி கருத்து தெரிவிக்கையில், tamil ஜனாதிபதி வேட்பாளர் தோல்வி அடைவார், tamil பொது வேட்பாளர் மிகவும் மோசமான தோல்வியை சந்திக்க நேரிடுவதால் இது ஒரு முட்டாள்தனமான முடிவு, இதை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் இரண்டு வேட்பாளர்களுடன் இலங்கை தமிழரசு கட்சி பேசியுள்ளதாகவும் விரைவில் முடிவு அறிவிக்கப்படும் என்றும் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
tamil பொது வேட்பாளர் சுயேட்சையாகவே போட்டியிடுகிறார். தமிழர்களின் ஆதரவை கோருகிறார் சுரேஷ் பிரேமச்சந்திரன்.
இலங்கையில் தேசிய இனப்பிரச்சினை ஒன்று தீர்க்கப்படாமல் இருக்கிறது. இந்த பிரச்சினையை வெளி உலகத்திற்கு கொண்டு செல்லவும் சிங்கள தரப்பினருக்கு அதை தெளிவுபடுத்துவதற்கும் நாங்கள் எடுத்துக்கொண்ட ஜனநாயகபூர்வமான வழியே tamil பொது வேட்பாளர் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். tamil தேசிய பொது கட்டமைப்பின் பொது வேட்பாளரை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு யாழ்ப்பாணம் தந்த செல்வா கலையரங்கில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. சிவில் சமூகம், அரசியல் கட்சிகள், ஒட்டுமொத்த tamil மக்களும் ஆதரவாக செயற்பட வேண்டும் என்பதால் தான் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு வந்துள்ளோம். வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல, உலகெங்கும் உள்ள tamil மக்கள் இதனை ஆர்வத்துடன் வரவேற்றிருக்கின்றார்கள். அரசாங்க ஆதரவுடன் இருக்கும் ஒரு சிலர் மாறுபட்ட கருத்துக்களை கொண்டிருக்கலாம். எவ்வாறு இருப்பினும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய tamil மக்கள் பல லட்சமாக வாக்களிக்கின்ற போது நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பல பிரச்சனைகள் வெளிக்காட்டுகின்ற அதே வேளை tamil தேசிய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டுவதற்கு இதனை பயன்படுத்த வேண்டும். நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்தப் போகின்றோம் என்பதற்கு பிறகு ஜனாதிபதி வேட்பாளர்கள் இங்கு வருகின்றார்கள் எனவும் சுட்டிக்காட்டினார். tamil மக்கள் பலத்தினை அறிந்து வாக்குகளை பெறுவதற்காக அவர்கள் வருகின்றார்கள். இதனை தடுத்து நிறுத்தி tamil தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். இதற்கு tamil மக்கள் அணிதிரண்டு பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்க வேண்டும். tamil மக்கள் மட்டும் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்படவில்லை, tamil பேசும் முஸ்லீம் மக்கள், மலையக மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அவர்களும் இதனை புரிந்து கொள்வார்கள் என நம்புகின்றோம். எனவே tamil பொது வேட்பாளரை நாங்கள் ஜனாதிபதி வேட்பாளராக இறக்கியுள்ளோம். அவருக்கு முழுமையான ஆதரவை வெளிப்படுத்த வேண்டும் என்றார். இதேவேளை tamil பொது வேட்பாளரை சுயேட்சையாகவே போட்டியிடுகின்றார். வெகு விரைவில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டு பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்றார்.
ரணில் அரசாங்கத்தின் எட்டு அமைச்சர்கள் நாமல் ராஜபக்சவிற்கு ஆதரவு.
ரணில் அரசாங்கத்தில் இராஜாங்க அமைச்சர் பதவிகளை வகிக்கும் srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர்கள் எட்டு பேர் தமது பதவிகளிலிருந்து விலக தயாராகியுள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க மாட்டோம் என தீர்மானித்துள்ள இராஜாங்க அமைச்சர்களின் எண்ணிக்கை எட்டு ஆகும். அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்காமல் இராஜாங்க அமைச்சு பதவிகளில் இருப்பது நல்லது அல்ல என அரசாங்கத்தின் அமைச்சர்கள் பலரும் கடந்த நாட்களில் சுட்டிக்காட்டியிருந்தனர். எவ்வாறாயினும் அரசாங்கத்தின் குறித்த இராஜாங்க அமைச்சர்களின் பதவிகள் குறித்து நடவடிக்கை மேற்கொள்ள இதுவரையில் தீர்மானிக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க நேற்று தீர்மானித்த அமைச்சர் பவித்ரா வன்னியராட்சி தன்னுடைய தனிப்பட்ட காரணத்தினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு அறிவித்துள்ளதாக அக்கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியலில் ஈடுபடும் போது தனிப்பட்ட தீர்மானங்களை முக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என நாமல் ராஜபக்ஷ அதன்போது பவித்ரா வன்னியராட்சியிடம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
மன்னார் வைத்தியசாலையின் இளம் தாய் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்த சார்ல்ஸ் நிர்மலநாதன்.
மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இளம் தாய் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் ஏதாவது தவறுகள் இடம்பெற்றிருந்தால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற மருத்துவ திருத்த சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றிய tamil தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற மரியராஜ் சிந்துஜாவின் மரணம் பற்றிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த மரணம் குறித்து துரிதகரமான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதன்போது எழுந்து பதிலளித்த சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன, இந்த விடயம் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பான விசாரணை அறிக்கையை இதுவரை ஆராயவில்லை. குறித்த விடயத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் அது தொடர்பில் நிச்சயமாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்போம். இதேவேளை நாட்டில் நோயாளர்களை பாதுகாப்பது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காகவே புதிய சட்ட மூலம் ஒன்றையும் முன்வைத்துள்ளோம் என்றார்.
யாழ்ப்பாணம் சென்னை இடையிலான தினசரி விமான சேவை செப்டம்பர் முதலாம் தேதி முதல் ஆரம்பம்.
யாழ்ப்பாணத்திலிருந்து சென்னைக்கு இடையிலான தினசரி விமான சேவையை இண்டிகோ விமானத்தின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தினசரி சென்னை விமான நிலையத்திலிருந்து பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மூன்று பத்து மணியளவில் யாழ்ப்பாணம் வந்தடையும். பிற்பகல் மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு யாழ்ப்பாண விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு மாலை ஐந்து பத்து மணிக்கு சென்னை சென்றடையும். பயணி ஒருவர் முப்பது கிலோகிராம் பொதியும் மற்றும் ஏழு கிலோகிராம் ஹேண்ட் லக்கேஜுமாக மொத்தம் முப்பத்தி ஏழு கிலோகிராம் கொண்டு செல்ல முடியும். எதிர்வரும் செப்டம்பர் முதலாம் தேதி தொடக்கம் இச்சேவையினை பெற முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் பெருந்தொகை கொக்கெயின் போதைப் பொருட்களுடன் இலங்கை தமிழர் ஒருவர் கைது.
கனடாவில் பெருந்தொகை கொக்கையின் போதைப் பொருட்களுடன் இலங்கை தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ப்ளூ ஓட்ட பாலத்தில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோகிராமுக்கு அதிகமான கொக்கையினுடன் அவர் கைது செய்யப்பட்டார். அவர் ஒரு ட்ரக் சாரதியாவார். நாற்பத்தி ரெண்டு வயதான ஜூலி சபேசன் சத்யசீலன் என்பவரே வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். பாலத்தில் அவரது ட்ரக் வழி மறிக்கப்பட்டு சோதனையிடப்பட்ட போது கனடாவில் தடை செய்யப்பட்ட கொக்கையின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. கொக்கையின் போதைப் பொருளை விநியோகிக்க உற்பத்தி செய்ததாக சபேசன் சத்யசீலன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அவரது பிணைப்பத்திரம் மூன்று மில்லியன் கனடா டாலராக நிர்ணயிக்கப்பட்டது. விசாரணை தொடர்வதால் மேலும் பல குற்றச்சாட்டுக்கள் சேர்க்கப்படலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
கடவுளையும் கட்சிகளுக்கான அரசியலாக பார்க்கின்றனர். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கருத்து.
தேர்தல் வரும்போது மட்டும் திமுகவுக்கு முருகன் மீது பக்தி, பாஜகவுக்கு ராமர் மீது பக்தி, இங்கு கடவுள்களையும் கட்சிகளுக்கான அரசியலாக பார்க்கின்றனர் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். பாஜக எப்போது முருகன் பக்கம் வந்துள்ளது?
இங்கே வந்தால் முருகன், அங்க போனால் ஐயப்பன், ஒடிசா போனா பூரி ஜெகநாதர். திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னோடி ராமராட்சிதான் என அமைச்சர் ரகுபதி பேசுகிறார். ராமராட்சி இவ்வளவு கேவலமாக இருந்திருக்கும் என நினைக்கின்றீர்களா? சாராயத்தால் இறப்பது, தினமும் குழந்தைகள் கொலைகள் நடைபெறுவது, குழந்தைகள் முதல் முதியவர் வரை வன்புணர்வு செய்து கொலை செய்வது எல்லாம் இந்த ஆட்சியில் நடைபெறுகிறது. இது கடவுளின் ஆட்சியா? தைப்பூசத்திற்கு முன்பெல்லாம் பொது விடுமுறை விடவில்லை. நான் பேசிய பிறகு என் முயற்சியால் தான் இபிஎஸ் ஆட்சியில் தைப்பூசத்திற்கு விடுமுறை விடப்பட்டது. ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டுகள் இல்லாமல் இப்போது முருகன் மகாநாடு நடத்துகின்றனர். இப்போது திமுகவுக்கு திடீரென முருகன் மீது பக்தி வந்துள்ளது. தேர்தல் வரும்போது மட்டும் இவர்களுக்கு முருகன் மீது பக்தி, அவர்களுக்கு ராமர் மீது பக்தி. இப்போது ஏன் பாஜகவினர் ராமர் பற்றி பேசுவதில்லை? கோயில் கட்டி முடித்து விட்டார்கள். அந்த இடத்திலேயே பாஜக தோற்றுவிட்டது. அதனால் தான் ராமரை விட்டுவிட்டார்கள். இங்கு கடவுளையும் கட்சிகளுக்கான அரசியலாக பார்க்கின்றனர் என அவர் கூறியுள்ளார்.
வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் திட்டங்கள் குறித்து எந்த தகவலும் இல்லை.
வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் திட்டங்கள் குறித்த எந்த தகவலும் இல்லை என்று வெளியுறவு அமைச்சு செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் ரந்தீர் ஜெய்ஸ்வால் செய்தியாளர்களை சந்தித்த போது டெல்லியில் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள ஷேக் ஹசீனாவும் அவரது சகோதரியும் அடுத்த இடத்திற்கு செல்ல தயாராகியுள்ளார்களா என்ற கேள்விக்கு பதிலளித்தார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பொறுத்தவரையில் அவரது திட்டங்கள் குறித்து எங்களிடம் தகவல்கள் எதுவும் இல்லை. அவர் விஷயங்களை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். அவர்களின் நலனுக்காக அவர்கள் நினைப்பதை அவர்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். வங்கதேசத்தில் நிலைமை மேம்பட்டு வருகிறது. இடைக்கால அரசு என்று பதவியேற்கும் இந்த நிகழ்வு நடந்தவுடன் மேலும் புதுப்பிப்புகள் தொடரும். இந்திய அரசை பொறுத்தவரை வங்கதேச மக்களின் நலனே எங்கள் மனதில் முதன்மையானது என்று ஜெய்ஸ்வால் கூறினார். வங்கதேசத்தில் சிறுபான்மை சமூகங்கள் மீதான தாக்குதல்கள் குறித்தும் சிறுபான்மையினரின் பாதுகாப்புக்காக எடுக்கப்பட்ட முயற்சிகள் குறித்தும் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த ஜெய்ஸ்வால், நிலைமையை இந்தியா கண்காணித்து வருகிறது. சிறுபான்மையினரின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்ய குழுக்கள் மற்றும் அமைப்புகள் பல்வேறு முன்முயற்சிகளை எடுத்துள்ளதாக தகவல்கள் உள்ளன. வங்கதேசத்தில் சட்டம் ஒழுங்கு சீக்கிரமாக மீட்டெடுக்கப்படும் என்ற நம்பிக்கை இந்தியாவுக்கு இருக்கிறது. அது அந்நாட்டின் நலனுக்கும் ஒட்டுமொத்த பிராந்தியத்தின் நலனுக்கும் மிகவும் முக்கியம் என்று கூறியுள்ளார். வங்கதேசத்தில் ஏற்பட்ட நிச்சயமற்ற சூழலுக்கு பின்னால் வெளிநாட்டு சக்திகளின் தலையீடு குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஜெய்ஸ்வால், இது தொடர்பான ஒவ்வொரு அம்சத்தையும் இந்தியா ஆய்வு செய்து வருகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். செய்திகளில் தொடர்வன இனி உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் வன்முறை வெடிக்க தூவமிட்ட நபர் கைது.
பிரித்தானியாவில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நடன வகுப்புக்கு சென்று வந்த மூன்று சிறுமிகள் மீது ஆயுதங்கள் கொண்டு தாக்குதல் நடத்தியதில் உயிரிழந்திருந்தனர். சிறுமிகள் மூவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பரவிய வதந்தியால் நாட்டின் முக்கிய நகரங்களில் வன்முறை வெடித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் அவர் குறித்து வெளியான தவறான தகவல்கள்தான் இந்த வன்முறையை வெடிக்க பிரதான காரணம் என தெரிவிக்கப்பட்டது. வன்முறையை கட்டுப்படுத்த போலீசார் கடும் முயற்சிகள் மேற்கொண்டுள்ள போதிலும் போலீசார் மீதும் கடுமையான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சிறுமிகள் கொல்லப்பட்ட வடமேற்கு இங்கிலாந்தின் சவுத் போர்ட்டில் நகரில் ஜூலை முப்பதாம் தேதி தொடங்கப்பட்ட தீவிர வலதுசாரி போராட்டம் வன்முறையாக மாறியுள்ளது. இந்த வன்முறையில் மசூதி ஒன்றும் சேதமாக்கப்பட்டுள்ளது. இந்த வன்முறை தலைநகர் லண்டன் உள்ளிட்ட நாட்டின் முக்கிய இடங்களுக்கு பரவியுள்ளது. இந்த வன்முறை தொடர்பில் இரண்டு முறை கோப்ரா கூட்டமும் நடத்தப்பட்டுள்ளது. கூட்டத்தின் பின்னர் பேசிய பிரதமர் கியர் ஸ்டார்மர், வன்முறையில் ஈடுபட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என தெரிவித்தார். கலவரங்களில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பங்கேற்கும் அனைவரும் இதில் பங்கேற்றதாக ஒரு நாள் நிச்சயம் வருத்தப்படுவீர்கள். இந்த நாட்டில் அனைவருக்கும் அமைதியாக வாழ உரிமை உண்டு. வன்முறையில் ஈடுபடுவோர் மீது அரச நடவடிக்கை பாயும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் பெற்றோர்கள் ருவாண்டாவை சேர்ந்தவர்கள். அவருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எனினும் சவுத் போர்ட்டில் நகரில் சிறுமிகள் மீது தாக்குதலை நடத்தியவர் படகில் வந்த அகதி எனவும் ஒரு இஸ்லாமியர் என்றும் போலி செய்திகள் பரவத் தொடங்கின. ஒரு வாரமாக நடந்து வரும் வன்முறை காரணமாக இங்கிலாந்து மற்றும் வடக்கு அயர்லாந்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தின் பின்னணியில் இருப்பவர்கள் அகதிகள் வெறுப்புணர்வை கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பிரித்தானியாவில் tamil மக்கள் செறிந்து வாழும் நிலையில் பாதுகாப்பு குறித்த அச்சமும் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இந்த வன்முறை சம்பவங்கள் குறித்து புலம்பெயர் tamil மக்களினால் கலந்துரையாடல்களும் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் பதிவாகியுள்ள மோசமான வன்முறை காரணமாக பல நாடுகள் பயண எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா நாடு திரும்புவார், மகன் அறிவிப்பு.
பங்களாதேஷில் புதிய இடைக்கால அரசாங்கம் தேர்தலை தீர்மானிக்கும் போது முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா நாடு திரும்புவார் என அவரது மகன் தெரிவித்துள்ளார். அவர் தேர்தலில் போட்டியிடுவாரா என்பது குறித்து அவர் கருத்து வெளியிடவில்லை.
பல வாரங்களாக மாணவர்களால் மேற்கொள்ளப்பட்ட போராட்டங்களால் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகி இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். இதன் பின்னர் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் இடைக்கால அரசாங்கத்திற்கு தலைமை தாங்குகின்றார். இந்த அரசாங்கம் தேர்தலை தீர்மானிக்கும் போது ஹசீனா நாடு திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போதைய பதவிக்காலத்திற்கு பின்னர் தனது தாயார் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவார் என்றும் ஷேக் ஹசீனாவின் மகன் கூறியுள்ளார். புதுடெல்லி பகுதியில் உள்ள பாதுகாப்பான வீட்டில் ஹசீனா தங்கியுள்ளார். அவர் பிரித்தானியாவில் புகலிடம் கோர திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில் பிரித்தானிய உள்துறை அமைச்சு கருத்து தெரிவிக்க மறுத்துள்ளது. பங்களாதேஷ் நிலவரம் பற்றி இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிரித்தானிய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் கலந்துரையாடி கலந்துரையாடியதாகவும் ஆனால் எந்த விவரங்களையும் பகிர்ந்து கொள்ளவில்லை என்றும் கூறியுள்ளார். இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பர் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வழியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்றும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வழி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.